நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதனக் குன்றும் ஐம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ள முதுகார்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் துண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவர் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ்ச் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகல கலாவல்லியே.